Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10 science புக்கில் உள்ள யூனிட் 15 நரம்பு மண்டலம். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய கோடிட்ட இடங்களை நிரப்புக. அதில் உள்ள கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். செகண்ட் ரோமன் கோடிட்ட இடங்களை நிரப்புக. இது கீழே வந்து மொத்தம் 9 கொஸ்டின்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நமது உடலில் உள்ளவற்றுள் டேஸ் என்பது மிக நீளமான செல்லாகும். நரம்பு செல் அல்லது நியூரான் அப்படின்னு சொல்லுவோம். நமது உடலில் உள்ளவற்றுள் டேஸ் என்பது மிக நீளமான செல்லாகும். நரம்பு செல் அல்லது நியூரான். நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், டேஸ் நியூரான்களில் தூண்டல்கள் மிக துரிதமாக கடத்தப்படும். மையலின் உறையுடன் கூடிய நியூரான்களில் தூண்டல்கள் மிக துரிதமாக கடத்தப்படும். டேஸ் நியூரான்களில் தூண்டல்கள் மிக துரிதமாக கடத்தப்படும். மையலின் உறையுடன் கூடிய நியூரான்களில் தூண்டல்கள் மிக துரிதமாக கடத்தப்படும். நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், புறச்சூழ்நிலையில் ஏற்படும் மாற்றத்தால் ஒரு விலங்கினம் வெளிப்படுத்தும் விளைவு டேஸ் எனப்படும். துலங்கல் எனப்படும். புறச்சூழ்நிலையில் ஏற்படும் மாற்றத்தால் ஒரு விலங்கினம் வெளிப்படுத்தும் விளைவு டேஸ் எனப்படும். துலங்கல் எனப்படும். நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், செல் உடலத்தை நோக்கி தூண்டல்களை கொண்டு செல்பவை டேஸ். டென்ட்ரைட்கள். செல் உடலத்தை நோக்கி தூண்டல்களை கொண்டு செல்பவை டேஸ். டென்ட்ரைட்கள். நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின், தானியங்கு நரம்பு மண்டலத்தில் உள்ள டேஸ் மற்றும் டேஸ் ஒன்றுக்கொன்று எதிராக செயல்படுகின்றன. பரிவு நரம்புகளும் எதிர்பரிவு நரம்புகளும் ஒன்றுக்கொன்று எதிராக செயல்படுகின்றன. தானியங்கு நரம்பு மண்டலத்தில் உள்ள பரிவு நரம்புகளும் மற்றும் எதிர்பரிவு நரம்புகளும் ஒன்றுக்கொன்று எதிராக செயல்படுகின்றன. நெக்ஸ்ட் சிக்ஸ்த் கொஸ்டின், நியூரானில் டேஸ் என்னும் நுண்ணுறுப்பு மட்டும் காணப்படுவதில்லை. நியூரானில் வந்து சென்ட்ரியோல் என்னும் நுண்ணுறுப்பு மட்டும் காணப்படுவதில்லை. நியூரானில் சென்ட்ரியோல் என்னும் நுண்ணுறுப்பு மட்டும் காணப்படுவதில்லை. நெக்ஸ்ட் செவன்த் கொஸ்டின், மூளை பெட்டகத்தினுள் நிலையான அழுத்தத்தை டேஸ் பேணுகிறது. மூளை தண்டுவட திரவம். மூளை பெட்டகம் இருக்குல்ல, அதில் வந்து நிலையான அழுத்தத்தை வந்து எது பேணுதுன்னா மூளை தண்டுவட திரவம். ஓகே, மூளை பெட்டகத்தினுள் நிலையான அழுத்தத்தை மூளை தண்டுவட திரவம் பேணுகிறது. ஸோ இதை மெயின்டைன் பண்ணுறது எதுனா, அந்த மூளை பெட்டகத்தில் வந்து நிலையான அழுத்தத்தை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறது எதுனா மூளை தண்டுவட திரவம். ஓகே, நெக்ஸ்ட் எய்த்து கொஸ்டின், பெருமூளையின் புறப்பரப்பு டேஸ் மற்றும் டேஸ் ஆகியவற்றால் அதிகரிக்கிறது.
கைரி மற்றும் சல்சி ஆகியவற்றால் அதிகரிக்கிறது. பெருமூளையின் புறப்பரப்பு கைரி மற்றும் சல்சி ஆகியவற்றால் அதிகரிக்கிறது. நெக்ஸ்ட் நைன்த் கொஸ்டின், மனித மூளையில் கடத்து மையமாக செயல்படும் பகுதி டேஷ். தலாமஸ். மனித மூளையில் கடத்து மையமாக செயல்படக்கூடிய பகுதி எது? தலாமஸ். மனித மூளையில் கடத்து மையமாக செயல்படும் பகுதி தலாமஸ் ஆகும். இதோட யூனிட் 15 உள்ள கோடிட்ட இடங்களை நிரப்புக, அதில் உள்ள 9 கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் 15 உள்ள சரியா தவறா அதில் கொடுத்துருக்கூடிய கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.